வணக்கம். மகளிர் சுய உதவி குழு குறித்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய அப்டேட்டை நம் தமிழக அரசிலிருந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இது பெண்களுக்கு அடித்த ஒரு ஜாக்பாட் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன அப்படி மகளிர் சுய உதவி குழுவுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணுற விதமாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஒரு வேலூரில் நடந்த ஒரு கூட்டத்தொடரில் தான் இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அவங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு நெக்ஸ்ட் அதுக்கப்புறமா மகளிர் சுய உதவி குழுவுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்கிறதையும் இந்த வீடியோ நான் கிளியராக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மாவட்ட வாரியாக கள ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக வேலூர் மாவட்டத்தில் இன்று நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்று ரூபாய் 18 கோடி மதிப்பில் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி வைத்துள்ளார். அத்துடன் சுமார் 12 கோடி மதிப்பீட்டில் முடிவுற்ற திட்ட பணிகளுக்கு திறந்து வைத்தும் பல்வேறு அரசு துறைகளின் சார்பில் 49,000 பயனாளிகளுக்கு 415 கோடி மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள், அரசின் நலத்திட்ட உதவிகளை வழங்கியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சியில பேசிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வேலூர் மாவட்டம் மிகவும் புகழ்பெற்ற மாவட்டம் என்றும் வேலூர் கோட்டையில் ஜலகண்டேஸ்வரர் ஆலயம், கிறிஸ்துவ ஆலயம் மற்றும் மசூதி ஆகியவை இருப்பதால் வேலூர் கோட்டை உலகளவில் புகழ்பெற்றது. அதாவது என்னன்னா அவங்க வேலூர் மாவட்டத்தில் நடந்ததுனால அந்த மாவட்டத்துடைய சிறப்பை பற்றி அவர் 2-3 வார்த்தை பேசியிருக்கிறாங்க. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில கருத்துக்களையும் வச்சிருக்கிறாங்க. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா 415 கோடி மதிப்பீட்டில் நலத்திட்டங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா தொடர்ந்து பேசிய அவர் வந்து 2021ஆம் ஆண்டு முதல் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு மகளிர், அதாவது மகளிருக்காக வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கு பல புதிய திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அதே போல பெண்கள் தன்னம்பிக்கை பெற்று முன்னேற வேண்டும் என்ற நோக்கத்துடன் மகளிர் விடியல் பேருந்து பயண திட்டம் வந்து தொடங்கி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதன் மூலம் இது வரைக்கும் வந்து 820 கோடி முறை வந்து பயணங்கள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படிங்கிற கருத்தையும் அந்த இடத்துல வந்து முன் வச்சிருக்கிறாரு. மேலும் பார்த்தீங்கன்னா காலை உணவு திட்டம் மூலயமா வந்து சுமார் 20 லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து நேரடியாக பயனடைஞ்சு வந்திருக்கிறதாகவும் இதை பார்த்து பஞ்சாப் மாநில முதல்வரும் தனது மாநிலத்திலும் இதே திட்டத்தை செயல்படுத்த முடிவு செய்திருப்பதாகவும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இதே போல முதல்வர் கொண்டு வந்த காலை உணவு திட்டத்தின் கீழ் வந்து சுமார் 20 லட்சத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் வந்து பயன்பெற்று வரது மிகவும் குறிப்பிடத்தக்கது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை பின்பற்றி பஞ்சாப் முதல்வர் தன்னுடைய மாநிலத்திலும் நடைமுறைப்படுத்த இருப்பதாக தெரிவிச்சிருக்கிறாங்களாம். ஸோ தொடர்ந்து தமிழ் புதல்வன், புதுமை பெண் திட்டங்கள் மூலம் 8 லட்சம் மாணவர்கள் பயனடைஞ்சு வந்துட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த திட்டத்தை பார்த்து தெலுங்கானா முதலமைச்சர் இருக்காங்க இல்லையா, அவங்க தன்னுடைய மாநிலத்திலும் இதை வந்து நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறதா வந்து அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு அடுத்ததான் இப்போ நம்ம மெயினாக சொல்ல வந்த விஷயம் என்னன்னா மகளிர் சுய உதவி குழுவிற்கு புதிய அறிவிப்பு ஒன்று அறிவிச்சிருக்கிறாங்க. என்னன்னு பார்க்கலாம். அதாவது தமிழகத்தில் நிறைவேற்றப்படும் பல திட்டங்கள் பிற மாநிலங்களிலும் நிறைவேற்றக்கூடிய வகையில் முன்னோடி திட்டங்களை நம் தமிழக முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வருகிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
மேலும் தமிழகத்தில் 19 லட்சம் பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வந்து வழங்கப்பட்டிருக்கு. அதே போல் மேலும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் முதல் முறையாக மகளிர் சுய உதவிக்குழுக்கான அடையாள அட்டை ஒன்று வழங்கியிருக்கிறாங்க. ஓகேவா, ஐடென்டி கார்டு வந்து மகளிர் சுய உதவி குழுக்களுக்காக வழங்கியிருக்கிறாங்க. இந்த அட்டையை பயன்படுத்தி தமிழகம் முழுவதும் பெண்கள் தாங்கள் தயாரித்த பொருட்களை கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் கட்டணமே இல்லாமல் அரசு பேருந்துகளில் எடுத்து சென்று விற்பனை செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் வாழும் பெண்களுக்கு தாங்கள் உற்பத்தி பொருட்களை நகர்ப்புற சந்தைகளில் விற்பனை செய்யும் வாய்ப்பு வந்து கிடைக்கிறது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ தமிழகத்தில் இதுவரைக்கும் 19 லட்சம் மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டிருக்கு. அதே சமயம் பெண்கள் தங்கள் குடும்பங்களின் பொருளாதார நிலையை மேம்படுத்துவதிலும் சிறு தொழில் முனைவர்களாக உருவாவதிலும் அரசு தொடர்ந்து ஊக்கமளித்து வருது அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரெகுலராக ஒரு தொழில் செய்கிறவங்க ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு இடம்பெயர்ந்து அந்த பொருட்களை விற்பனை செய்ய போகிறவங்களுக்கு மிகவும் ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா இவங்க வந்து 100 கிலோமீட்டர் வரைக்குமே நீங்கள் போயிட்டு விற்பனை செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால இவங்க எவ்வளோ தூரம் வேணாமானாலும் அந்த பொருளை எடுத்து போய் விற்பனை செய்யலாம். நன்றி.